பேனாக்கள் பேரவையின் இன்னுமொரு நட்சத்திர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ந்து வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்வில் யாவரும் ஆவலோடு எதிர்பார்க்கும் துப்பறியும் கிரைம் நாவல்கள் எழுதி புகழ்பெற்ற எழுத்தாளர் நாவலாசிரியர் கலைமாமணி திரு ராஜேஷ்குமார் அவர்கள் இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பிக்க உள்ளார். அவரை உளப்பூர்வமாக ஆனந்தித்து வரவேற்று மகிழ்கிறோம். ஒவ்வொரு சந்திப்பிலும் இலக்கிய நுகர்ச்சிக்கு மேலாக சமூக சேவைக்கென்றே தன்னை அர்ப்பணித்து பணியாற்றி வரும் சிறந்த சேவையாளர்களை சேவையாளர்களை பாராட்டும் விதமாக இங்கே வருகை தந்திருக்கும் சமூக இலக்கிய புரவலர் முனைவர் திரு பஞ்சாபகேசன் அவர்கள், எழுத்துச் செல்வர் கலைமாமணி திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள், சேவையாளர் திரு சாந்தகுமார் அவர்கள், உரத்த சிந்தனை அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு உதயம் ராம் அவர்கள், சமூக சேவகர் திரு கோபிநாத் அவர்கள், இவர்கள் யாவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். ஒவ்வொரு நிகழ்வையும் பயனுள்ளதாகவும் சமூக தொண்டோடும் வெற்றிகரமாக நிகழ்த்தி வரும் பேனாக்கள் பேரவை நிறுவனர் திரு என் சி மோகன்தாஸ் அவர்களையும் செயற்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் அழைப்பில் மகிழ்ந்து வரவேற்கிறோம். இந்நிகழ்வுகளின் அடித்தளமாகவும் தொடர்ந்து பங்கு பெற்று வாழ்த்தி வரும் வாசகர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் பங்களிப்பவர்களான தங்களை ஒவ்வொருவரும் கரங்கூப்பி வணங்கி வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் திரு ராஜேஷ்குமார் அவர்களுக்கு சம்பத் சார்.
சமூக சேவைக்கென்றே தங்களை அர்ப்பணித்து பணியாற்றி வரும் சிறந்த சேவையாளர்களை பாராட்டும் முகமாக இங்கே சிலருக்கு மரியாதை செய்வதில் மகிழ்கிறோம். முன்னிலை வகிக்க வருகை தந்திருக்கும் சமூக இலக்கிய புரவலர் முனைவர் திரு பஞ்சாபகேசன் அவர்களுக்கு மரியாதை செய்கிறோம். சமூக சேவைக்காகவே ஒரு அறக்கட்டளையை நிறுவி அரிய தொண்டாற்றி வரும் எழுத்துச் செல்வர் கலைமாமணி திரு லேனா தமிழ்நாடு அவர்களை வரவேற்கிறோம். இலக்கிய பரவலுக்காகவும் தொண்டிற்காகவும் இளைய சமுதாயத்தினரை ஊக்குவிக்கும் உரத்த சிந்தனை அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு உதயம் ராம் அவர்களை மரியாதை செய்து மகிழ்கிறோம். மாற்றுத்திறனாளிக்கான அமைப்பில் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு அரும்பாடுபட்டு ஒரு சமூக சேவகர் திரு கோபிநாத் அவர்களை மரியாதை செய்து மகிழ்கிறோம்.
ஒரு சேவை அதை வந்து எவ்வளோ பேர் செய்கிறாங்க, எவ்வளோ பேர்த்துக்கு மனசு இருக்குது, எவ்வளோ பேருக்கு வசதி இருக்குது, அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கவங்கள நம்ம ஆனர் பண்ணுங்கிறது தான் ஒரு நம்மளோட விருப்பம். எல்லாமே ஏட்டு சுரக்காய் இருந்துடக்கூடாது. இப்போ அவங்க நம்மளோட சிறப்பு விருந்தினர் ராஜேஷ்குமார் சார்லாம் அவ்வளோ ஆதரிப்பார், அவ்வளோ விஷயங்களை வலியுறுத்தி அவர் ஃபேஸ்புக்கில் பார்த்தாவே இப்போ நல்ல விஷயங்களெல்லாம் எடுத்து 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 எழுதுவாங்க. அப்போ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வெளியே வரணும். பத்திரிகையில் வந்து தடாலடியாக ஏதாவது வந்துடும், அதெல்லாம் வெளியே வந்துடும். நல்ல விஷயங்கள் வெளியே வர்றதில்லை. நல்ல விஷயம் செய்கிறவங்களும் அமுக்கமாக இருப்பாங்க, வெளியே வர வேணாம் அப்படின்ட்டு. நல்லது செய்கிறவங்க ஏன் கூச்சப்படணும்? நான் அதை விடுறதில்ல. குவைத்தில் இருந்த நல்லது செய்கிறவங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், எழுதுவோம், இது பண்ணுவோம். அது மாதிரி இங்கேயும் அதை கண்டினியூ பண்ண வாய்ப்பாக இருக்குது. ஒரு நல்ல வார்த்தை சொல்லிடணும். பேனாக்கள் பேரவை வந்து இப்போ ஒன்றரை வருஷமாக இந்த மாதிரி சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் அழைச்சி இறைவன் சார்பில் ஆரம்பித்து எல்லாமே எல்லாம் எல்லாமே வந்திருக்காங்க. சிவசங்கரி மேடம் வந்தப்போ தான் இந்த இது எப்படா இதை டைவர்ட் பண்ணலாம் சேரிட்டிக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ ஒரு நல்ல இது வந்து ஒருத்த சிந்தனை அமைப்பு மூலமாக எப்பயும் நாங்கள் இந்தியன் ஃப்ரண்ட்லைனர்ஸ் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்போம். ஒரு ரெண்டு மூணு எஜுகேஷன் ஹெல்ப் தேவைப்படுது, செய்ய முடியுமான்னாரு. அப்போ அந்த நேரம் உங்கள் சிவசங்கரி மேடம் இருக்கும்போது அதில் வச்சே பண்ணிடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சது தான். சிவசங்கரி மேடம் சொன்னாங்க, ஒருத்தர் சிந்தனை செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்களும் சேர்ந்து அதோட கண்டினியூ பண்ணணும்னு அவங்க விருப்பப்பட்டாங்க. அவங்களாம் கோடிக்கணக்கில் செய்கிறவங்க, நம்மளும் முடிஞ்சவரையிலும் செய்யலாம் அப்படின்ட்டு இந்தியன் ஃப்ரண்ட்லைனர்ஸ் மூலமாக அதுக்கப்புறம் யாராவது வாலண்டியராக கொடுக்குறவங்க அமௌண்ட்டை வர ரிக்வஸ்ட்லேருந்து செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களே நேராக அனுப்ப சொல்லுவோம். நான் குவைத்துலேயும் சரி இங்கேயும் சரி ஒரு பைசா கூட யார்கிட்டையும் பணம் கொடுங்கன்னு கேட்டது கிடையாது. என்னோட முயற்சியில் ஸ்பான்சர்ஸ் எல்லாம் அஃபீஷியல், அந்த விளம்பரங்கள் அது அது மூலம் வர மொபிலைசேஷன் ஃபங்க்ஷன், அது மூலம் ஒரு அஞ்சு கோடிக்கு மேலே இந்தியாவில் எஜுகேஷன் மெடிக்கல் ஆர்ஃபனேஜ்லாம் பண்ணியிருக்கோம். இங்கேயும் அதை கண்டினியூ பண்ணணும். இப்பயும் அந்த குவைத்து விஷயங்கள்லாம் கோஆர்டினேட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே வந்து எங்கள் ஃபேமிலி ஃபண்டு ப்ளஸ் எங்களோட வைஸ் பிரசிடென்ட் போட்டார், அதை வச்சுட்டு இந்தியன் ஃப்ரண்ட்லைனர்ஸ் ஃபண்டு இங்கே வாலண்டியராக செய்கிறாங்க. இப்போ அவங்க பஞ்சாப் சாரோ ஜேபி சாரோ எல்லாருமே வந்து வாலண்டியராக வந்து கொடுப்பாங்க. அப்போ சொல்லுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்த ரிக்வஸ்ட் வரும்போது உங்களுக்கு அடுத்தடுத்ததுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அது மாதிரி எங்கள் குழுவில் இருக்கிற சம்பத் சார், தயாளன் சார், அந்த மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். அது ஒரு பெருமை பூரிப்பு. எல்லாரும் இப்போ ஒரு குழு வந்து அந்த ஒரு குழு ஊர்கூடி தேருங்கிற மாதிரி அந்த ஒரு குழு இருக்கிறதுனால தான் இது அமைப்பு சொல்லுவோம். எல்லாரும் பர்சனலாக எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க, அதை வெளியே சொல்லிட்டு இருக்கக்கூடாது, சொல்ல முடியாது. ஒரு குழுவாக வரும்போது இது இன்னும் நாலு பேர்த்துக்கு ஒரு உதாரணமாக இருக்கும், ஒரு பெருமையாக இருக்கும். எழுத்தாளர்கள் எல்லாம் செய்கிறாங்க, வெறும் ஏட்டு சுரக்காய் இல்லை அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த நிகழ்ச்சியிலையும் இந்த மாதம் நார்மலாக ஒன்றுன்னு நினைப்போம், இந்த மாதம் ரெண்டு ஆயிடுச்சு. அவங்க சார் வந்தது ஒரு ஒரு இது லக்கி அடித்த மாதிரி, அதனால அவங்க இருக்கிற நேரத்தில் அவங்க டேட்டை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆறாம் தேதி ரமேஷ் பிரபா நிகழ்ச்சி பண்ணோம். அதில் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஹெல்ப் பண்ணியிருந்தோம் ஒரு மூணு பேர்த்துக்கு. அது மாதிரி இந்த தடவை ஒரு இருபத்தஞ்சாயிரம், ஒரு பத்தாயிரம் ஒரு மெடிக்கல் ஹெல்ப். அவங்க பிவி பாலு பாலு சாருங்க, ஆ அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு பெரிய இது மெடிக்கல் இது போயிட்டு இருக்கு, அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டாரு. இங்க வாங்க சார், வாங்க வந்து வாங்கிக்கிங்க. அங்கே அங்கே அடுத்தது ஒரு ஆச்சரியமா இருக்கும். மேடம் ரோஜா மேடம் வாங்க சார். அவங்க ரோஜா இதுவரைலாம் ஐயாயிரம் அனாதை பணங்களை போச்சிருக்காங்க, இன்னமும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு தனி லேடியா போலீஸில் போய் அங்கே இதுன்னு கடைசியில் இது பண்ண முடியாமல் ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி அதுவும் இது பண்ணி நானும் ஒரு நாலு வருஷமாக அந்த கொரோனா நேரத்துல எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். எப்பயும் அவங்களுக்கு எப்பயும் உதவி தேவைப்படுது. ஏன்னா இறக்குறவங்க இருந்துக்கிட்டே தானே இருக்காங்க, அனாதை இதெல்லாம் நிறைய இதாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தரையும் உங்கள் மூலமாக ஒரு பத்தாயிரம் சம்பத் சார் தரார்.
நம்முடைய பேனாக்கள் பேரவையினுடைய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நமக்கு மட்டுமல்லாது யார் யார் உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கும் இலக்கிய எழுத்தாளர்களுக்கும் தொடர்ந்து உதவி செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்ட திரு பஞ்சாபகேசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். பி வி ராஜ்குமார் அவர்களை அவருடைய அறிமுகப்படுத்த அழைக்கிறேன்.
நமது பேனாக்கள் பேரவையின் முதல் சேவையாளராக உயர் திரு பஞ்சாபகேசன் அவர்களை, அவர் நிறுவனர் சாய் சங்கரா மேட்ரிமோனியல்ஸ், சாய் முருகா மேட்ரிமோனியல்ஸ், சாய் துணை மேட்ரிமோனியல்ஸ் ஆகிய மூன்றையும் மிக சிறப்பாக நடத்தி இதுவரை இரண்டரை லட்சம் கல்யாணங்களை திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறார். அவர் அதற்கும் மேலாக மாற்றுத்திறனா திறனாளிகளுக்கு இலவசமாகவே சேவைகளை செய்து வருகிறார் துணை மேட்ரிமோனியல் வழியாக. அது மட்டுமல்லாமல் இந்த கடந்த தீபாவளி அன்று ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் பண உதவியும் அவளுக்கு வேண்டிய பொருட்களையும் தானமாக கொடுத்து பாராட்டுகளை பெற்றிருக்கிறார். அத்தகைய சேவையாளர் சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் இலக்கியத்திற்காகவும் இலக்கிய கூட்டங்களில் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் உணவு கொடுப்பவரே திரு பஞ்சாபகேசன் அவர்கள்தான். அவர்கள் இந்த விழாவிற்கும் அவர்கள் உணவை தானமாக கொடுத்திருக்கிறார்கள். நாம் அவர்களை பாராட்டுகிறோம்.
வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வினை செய்யும் ஒளியில் இருப்பாள், வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள். அந்த கலைமகளின் ஆசியை பெற்று கலைமகளின் மகன்களாக மகள்களாக இங்கே அமைந்திருக்கும் ஆண்டோர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள், நமஸ்காரங்கள்.
நம்முடைய மனத்திலே, எல்லோர் மனத்திலே தெரிந்த ஒரு பெயர் பார்த்தீங்கன்னாக்க அவர் தான் ராஜேஷ்குமார். சின்ன வயசுல பார்த்தீங்கன்னாக்க இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போனாக்க நாவலா தொங்கிட்டு இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அந்த அட்டப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரே ராஜேஷ்குமார் ராஜேஷ்குமார்னு இருக்கும். நான் சிறுவனாக இருந்த காலத்துல இருந்து அப்போ எத்தனை வருஷமா அவர் எழுதிட்டு இருக்காங்கிறது நம்ம வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அத்தகைய ஒரு ஆளுமை படைத்த அந்த ராஜேஷ்குமார் அவர்களின் அருகிலே அமர்ந்திருப்பதையே நான் மிக பெருமையாக கருதுகின்றேன். அதற்காக பேனாக்கள் பேரவையின் மோகன்தாஸ் அவர்களுக்கும் உங்கள் யாவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வழக்கம் போல நான் எப்போதும் சொல்லுவேன், இது ஒரு பொன் மாலை பொழுது. அதில் சில பேர் சொல்லுவாங்க, சார் பேச ஆரம்பிச்ச உடனே பாரு அவர் தான் பாங்க. எதற்காக இந்த பாடலை சொல்கின்றேன் என்றால், இறைவன் நமக்கெல்லாம் வந்து இந்த மூச்சை கொடுத்திருக்கனால ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு நாளுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் பொன் காலை பொன் மாலை தான். இருந்தாலும் கூட சில நிகழ்ச்சிகள் சில காரணங்களால சில நாட்கள் மிகவும் சிறப்பாக நமக்கு அமைந்து விடுகிறது அல்லவா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாலை பொன் மாலையாக இருக்குமா மாலை மாலையாக இருக்குமா என்று ஒரு மயக்கத்திலே தான் நாமெல்லாம் இருந்தோம். நடக்காதா? வழக்கம் போல வந்து புயல் வந்து இங்க தலையை காட்டிட்டு ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அந்த புயலுடைய வழியை பார்த்தீங்கன்னா அப்படித்தான். முதல்ல வந்து பயமுறுத்தும், அதுக்கப்புறம் ஆந்திராவுக்கு போயிடும், அப்புறம் ஒரிசாவுக்கு போகும், நேர பங்களாதேஷ் போயிடும். ஸோ அந்த மாதிரி அந்த மழை அங்கே போய்விட்டது. பட் இங்கு மழை பெய்ய போகிறது. ஆம், இங்கு பேச்சு மழை பெய்ய போகிறது. இங்கு ஏற்கனவே ஒரு மகிழ்ச்சி மழையிலே நாமெல்லாம் தெளித்திருக்கின்றோம். ஏனென்றால் நம்மெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போதே பார்த்தீங்கன்னா மனசு பார்த்தீங்கன்னாக்க ஒரு கம்பி மத்தாப்பு எப்படி வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல்லா வந்து பூக்குமோ அது மாதிரி ஒரு உணர்வு. அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இல்லை என்றால் இன்னைக்கு நம்மெல்லாம் வந்து இங்க வந்து பார்க்க போறது இல்லை. ஒருத்தர் ஒரு அமைப்பும் அதே மாதிரி தான். எனக்கு ரெண்டு ரெண்டு கண்கள் மாதிரி. ஸோ இந்த அமைப்பு நம்ம ஈடுபடுறதுனால ஒரு மகிழ்ச்சி கிடைக்கின்றது. சார் நீங்க ஏன் சார் இந்த ப்ரோக்ராம் போறீங்கன்னா வேணும், என்னுடைய உலங்க வந்த என்னுடைய நண்பர்களை நான் பார்ப்பதற்காக போகிறேன். மற்றதெல்லாம் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் தான். பட் இந்த எனக்கு ஒரு மரியாதை, இங்க உட்கார்றது, இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல பெருமிதமாக இருந்தாலும் கூட இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இரண்டாம் பட்சம் தான். பட் இன்றைய தேதியிலே நான் வந்து நிறைய விஷயங்களை நம்ம என்னெல்லாம் அவற்றை நம்ம கேட்கணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் கேட்பதற்கு இந்த ஒரு சந்தர்ப்பம்.
அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆளுமையோட பக்கத்துல உட்கார்ந்து இந்த போட்டோ எடுத்து கொடுக்கறது இருக்க, அதற்காக வந்து மோகன்தாஸ் பெரிய கைத்தட்டலாம். எந்த அமைப்பிலுமே எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சிறப்பா வந்து நடத்துறது எனக்கு தெரியல. நான் புரட்சியில் இருந்திருக்கேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்கேயும் சிலது நல்லா பண்றோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஆளுமை மிகுந்து வருகிறது என்பது இதெல்லாம் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா கூட சிவகுமார் இல்லத்துக்கு வந்து அழைத்து போயிருந்தார் மோகன்தாஸ் தேவரை. இப்ப நான் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து அடிக்கடி பார்க்க முடியுது. அது சிவகுமார் வீட்டுல போயிட்டு சிவகுமார் பார்க்கும்போதுதான் சிவகுமார் வந்து மோகன்தாஸ் மேல எந்த அளவுக்கு மதிப்பும் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்கன்னு நம்ம உணர முடிகிறது. ஒரு சிவகுமாரா இருக்கலாம், ஒரு நல்லியாக இருக்கலாம், அது யாராக வேண்டுமானால் இருக்கலாம். எப்படி மோகன்தாஸ் வந்து இத்தனை பேரையும் வந்து கவர்ந்திருக்கிறார் என்பதுதான் எனக்கு வந்து புரியுது. அப்ப என்ன அவர் கவர்ச்சி மன்னனா இருக்கான்னு புரியுது எனக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஃபாரின்ல இருந்ததுனால ஒரு கவர்ச்சியா? அப்ப ஃபாரின்ல போய் இருந்தாக்க எல்லாருக்குமே இந்த கவர்ச்சி கிடைக்குமா? இல்ல. ஏன்னா ஃபாரின்ல இருந்த போது இந்திய மண்ணை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார், இங்குள்ள மக்களை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார், இந்த மக்கள் படுகின்ற கஷ்டங்களை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார். அந்த ஆளுநர்கள் அங்கே வரவேற்று அருள்மொழியாக பல பணிகளை ஆற்றினார். அதனால அவர்கள் மனதில் எல்லாம் இடம் பிடித்தார். அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் கூப்பிட்டாருனாக்கா யாரும் அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்துடுறாங்க. பெரிய ஒரு சமாச்சாரம் சார், சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து நேரடியாக நான் அனுபவிச்சங்கிற முறையில ரீசெண்டாக போயிருந்தோம் சார், சிவகுமார் சார் கிட்ட போயிருந்தோம். மிக ஒரு அன்பான ஒரு எவ்வளவு அழகான ஒரு நிகழ்ச்சி அது. சிவகுமார் அவ்வளவு ஃப்ரீயா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது மோகன்தாஸ் வந்து பெரிய பாராட்டி எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டியது. நான் ஐஓபிலாம் இருந்து ரிட்டையர் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு எதுவும் ப்ரொமோஷன் எதுவுமே எதிர்பார்த்து நான் இப்போ வந்து நான் பாராட்ட மாட்டேன். பட் அதே சமயத்துல மனசுல உள்ள கருத்துக்களை நான் அப்படியே வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆள். அதனால இங்கே வந்திருக்கின்ற எல்லாருமே ஆளுமைகள் தான். எனக்கு வல்லபக்கத்தில் இருக்காரு ஜேபி சார் பத்தி கேட்கணுமா? கருணை கடல். எத்தனை நிகழ்ச்சி வரைக்கும் அவர் எவ்வளவு தானம் பண்றாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அமைதியா பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் லீடிங் ஆடிட்டரா இருந்து ஆடிட்டரா மேல இருந்து இப்ப எல்லா பெரிய இன்ஸ்டியூட்ல டைரக்டரா இருக்காரு. அவர் பெரிய கைத்தட்டுக்கலாம் சார், பெரிய ஒரு ஆளுமை அவர் ஜேபி சார். அவர் வந்து என்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன் வந்து கண்ண கண்ணதாசனுடைய பாடல்கள் எல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சினிமா பாடல்கள் எல்லாம். ஸோ அதனால இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மாசம் மாசம் வந்து ஏற்பாடு பண்றாரு. ஸோ அதனால பல பேர் வந்திருக்கீங்க. பட் எனக்கு கொடுக்கப்பட்ட டைம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். நான்லாம் வந்து ஃபேக்கல்டி மெம்பரா இருந்தாரு, ஐஓபியில் வந்து ஸ்டாஃப் டீச்சர்ல இருந்தேன். I visit hundreds of colleges. எனக்கெல்லாம் வந்து ஒரு மயக்கம் இருக்கு. மயக்கமா தயக்கமா மனதிலே குழப்பமா அப்படி சொல்றாங்க இல்லையா? எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கிக்கு எதுன்னு கேட்டீங்கன்னாக்க குவார்டர்ல இல்லை, ஆஃப்ல இல்லை, மைக்கும் க்ரௌட் இல்லை, எனக்கு ஒரு பெரிய கிக்கு. அதனாலதான் மோகன்தாஸ் கூட எனக்கு என்ன கொஞ்சம் பயம், இவரை கூப்பிடலாமா, கூப்பிட்டு வந்து உட்காந்து வைக்கலாமா?
பொதுவாக வந்து முன்னிலைன்னு போட்டா என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நீங்க வந்து முன்னிலையில சாதாரண உட்காந்துருங்க, மற்ற நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும், வாங்க சார். ஸோ அந்த மாதிரி அர்த்தம். So I don't want to take much of your time because நமக்கு எல்லாம் சீக்கிரமா ஒரு வீட்டுக்கு போகணும். நல்ல ஒரு சுவையான உணவு உங்களுக்கு காத்திருக்கிறது. அங்கே மக்கள் குரல்ல அவர் மகேசன் அவர்கள் இருக்கின்றார், லேனா அவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ எல்லாருக்கும் வந்து யாருமே அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருமே ஏற்கனவே அறிமுகப்பட்டவர்கள் தான். ஸோ கடைசியாக இறைவன் கொடுத்த ஒரு சந்தர்ப்பத்தினாலே முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஆரம்பித்த சாய் சங்கரா மெட்ரிமோனியல்ஸ் மூலமாகவும், சாய் முருகா மூலமாகவும், சாய் துணை மூலமாகவும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் பேருக்கு கல்யாணம் நடத்தி இருக்கின்றோம். அதில் பிராமின்ஸ் மட்டுமே டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் தனித்தனியா பண்றோம். எல்லா காஸ்ட்டுக்கும் பண்றோம். மற்ற கம்யூனிட்டிலாம் ஃப்ரீயா பண்றோம். டிஃபரெண்ட்லி ஏபிலிட்டிக்கு ஃப்ரீயா பண்றோம். என்னை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், என் முகத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஜி டிவியில இப்போ டெய்லி அட்வர்டைஸ்மெண்ட்ல வரலாம். ஏழு பத்துக்கு பார்த்தீங்கன்னா என் மூஞ்சியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என் மூஞ்சியை ஜி டிவிலையும் நீங்க தாராளமா பார்க்கலாம். இதுவரை நான் செய்ததை விட இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. என்னுடைய ஆதரவு என்றைக்குமே உங்களுக்கெல்லாம் உண்டு. கண்டிப்பாக அன்னதானம் கொடுப்பதில் எனக்குத்தான் மகிழ்வு. அந்த வாய்ப்புக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்கின்றேன். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் என்ற பாடல்படி எல்லாம் கடைசி வரைக்கும் இருந்து இனிமையான உணவை உண்டு கலைவோம். மீண்டும் மீண்டும் வருகிற நிகழ்ச்சியிலே கலந்து மகிழ்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி சொல்லி அமர்கின்றேன். உங்கள் பஞ்சாபகேசன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி சாந்தகுமார். நிறைய பண்ணிட்டு இருக்கார் இந்த சென்னையில. என்ன ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க உங்களை பத்தி சொல்லிக்கங்க.
சரி, எல்லோருக்கும் ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், லேட்டாக வரையில் மாட்டேங்கன்னு. ஏடிஜிபி டிஜிபி டேவிட் ஃபாதர் இறந்துட்டார். அவர் கிட்ட முடியுது லேட் ஆகிடுச்சு. நான் வர முடியுது டாப்பிக்கில் மாட்டேங்கன்னு கோச்சிக்காதீங்க. நான் Santhakumar, flying squad ambulance service. நான் ஆரம்பித்தது நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில். இன்றைக்கி என்ன என்னுடைய ஒரு இது வந்து ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் ஒரு இன்வென்ட் பண்ணேன். அது இன்றைக்கி ஒரு ஒரு அஞ்சரை கோடி பேர் இன்றைக்கி இந்தியாவில் அந்த தொழில் பண்ணுறாங்க எனக்கு. அதே மாதிரி கண்ணாடி பாக்ஸை நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். கண்ணாடி பாக்ஸு, அந்த கண்ணாடி வெஹிக்கிள், அதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வெஹிக்கிள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது. இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன இது எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆம்புலன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபீஸ்லேயும் வெஹிக்கிள் என்கிட்ட இருக்குது. ஆம்புலன்ஸ்லேயும் நான் மோனோபொலியாக இருக்கேன். இதுலேயும் ஃபினிவல் கேர்லேயும் மோனோபொலியாக இருக்கேன். நிறைய சர்வீஸ் நிறைய பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே எதுவும் பெருசாக நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. Thank you sir.
Rajeshkumar sir அவரை ஆனர் பண்றார்.
அறிமுகம் தேவைப்படாத தெரிமுகம் இவர், அவ்வளவு பிரபலம் இருந்தாலும் கூட எங்கள் மேடை நெறிமுறை கருதி மரபுக்காக திருமதி மோகனா சுகதேவ் அவர்களை அறிமுகப்படுத்த வேண்டி அழைக்கிறேன்.
எழுத்தாளர் ராஜேஷ்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபதாம் தேதி கோவை மாநகரில் பிறந்தவர். இவரின் இயற்பெயர் ராஜகோபால். பின்னர் எழுத்துக்காக ராஜேஷ்குமார் என்னும் புனைப்பெயர் கொண்டார். இதுவரை ஆயிரத்தி ஐநூறு நாவல்கள், இருநூறு இரண்டாயிரம் சிறுகதைகள் எழுதியுள்ளார். இவற்றை தவிர நூற்றுக்கணக்கான அறிவியல், ஆன்மீக மற்றும் வாழ்வியல் கட்டுரைகள் படைத்துள்ளார். அவற்றில் சார் ஒரு சந்தேகம், வாவ் ஐந்தறிவு, எஸ் பாஸ், சித்தர்களா பித்தர்களா ஆகியவை முக்கியமானவை. என்னை நான் சந்தித்தேன் என்ற தலைப்பில் தன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை சுவாரஸ்யமான நடையில் எழுதியுள்ளார். இது சுயமுன்னேற்ற நூலாகவும் பார்க்கப்பட்டு பாராட்டப்படுகிறது. பிஎஸ்சியில் தாவர இயலையும் பிஎட்டில் நேச்சுரல் சயின்ஸையும் முடித்து ஐந்தாண்டு காலம் ஆசிரியராய் பணிபுரிந்த பிறகு அந்த பணியை ராஜினாமா செய்துவிட்டு தன் தந்தை செய்த கைத்தறி சேலை வியாபாரத்தில் தன்னை இணைத்து கொண்டவர். அதை கவனித்தபடியே கதைகள் எழுதினார். இவரின் முதல் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் மாலை முரசு கோவை பதிப்பில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் இவருடைய முதல் நாவல் மாலைமதி மாத இதழில் வெளிவந்தது. நாவலின் தலைப்பு வாடகைக்கு ஓர் உயிர். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் கல்கண்டு வார இதழில் ஏழாவது டெஸ்ட் டியூப் என்ற முதல் தொடர்கதை வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஓரு மாத நாவல்கள் வெளிவந்தன. அனைத்திலும் ராஜேஷ்குமார் தொடர்ந்து எழுதியதன் விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டே ஆயிரமாவது நாவலை தொட்டுவிட்டார். இவரது எழுத்து படிக்க எளிமையாகவும் படித்தவுடனேயே புரிந்து கொள்ளும்படியாக இருப்பதால் பாமர வாசகர்களும் படிக்கிறார்கள். அதேபோல் பல்துறை வல்லுநர்களும் படிக்கிறார்கள், வாசிக்கிறார்கள். சில தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளும் நாவல்களும் பிராந்திய மொழிகளிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவருடைய நாவல்களை பல பல்கலைக்கழக மாணவர்கள் பிஹெச்டி படிப்பில் ஆய்வுக்காக எடுத்துக்கொண்டு டாக்டர் பட்டம் பெற்றிருப்பது சிறப்பு. இவருடைய நாவல்கள் பல திரைப்படங்களாகவும் தொலைக்காட்சி தொலை தொடர்களாகவும் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவரது படைப்புகள் அச்சு புத்தகங்களாக மட்டுமின்றி மின் புத்தகங்களாகவும் ஒளி புத்தகங்களாகவும் அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கின்றன.
எழுத்துலகில் இவர் ஆற்றிய சாதனையை இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அங்கீகரித்துள்ளது. இவருக்கு தமிழக அரசு இரண்டாயிரத்தி பத்தில் கலைமாமணி விருது வழங்கி சிறப்பு செய்துள்ளது. நன்றி.